Tamil சினிமாவில் அதிகமான பாடல்களை எழுதின பாடலாசிரியர் யார் அப்படின்னா அது கவிஞர் வாலி தாங்க. இவர் தன்னோட 50 ஆண்டு கால சினிமா வாழ்க்கையில் கிட்டத்தட்ட 15,000க்கும் அதிகமான பாடல்களை எழுதியிருக்காருங்க. என்னதான் அவர் இத்தனை பாடல்களை எழுதியிருந்தாலும் கூட அதில் இந்த ஒரு பாட்டை எழுதுனதுக்காக தான் பெருமைப்படுறேன் அப்படின்னு சொன்ன ஒரு பாட்டு இருக்குங்க. அது என்ன பாட்டு அப்படிங்கிறத பற்றியும் அதோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பற்றியும் தான் இன்ட்ரெஸ்டிங்கான பேக் ஸ்டோரியை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ரீசெண்டாக நான் வாலி குடிபோதையில் எழுதின ஒரு பாட்டை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரியை வீடியோவை மேக் பண்ணியிருந்தேங்க. அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸும் கிடச்சிருந்துச்சு. நிறைய பேர் சப்ஸ்கிரைபும் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு ரொம்பவே தேங்க்ஸுங்க. யாராவது அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவோட லிங்கை கொடுத்துருக்கேங்க. டைம் இருக்கும்போது அந்த வீடியோவுமே பாருங்கள். இப்போ வாங்க இன்றைக்கி வீடியோ பற்றி பார்க்கலாம். 1992வது வருஷம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான படம் தான் மன்னன் திரைப்படம். இந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜா தான் இசையமைச்சிருந்தார். இந்த படத்தில் வர்ற அம்மா என்றழைக்காத உயிரிலேயே அப்படிங்கிற தன்னோட தாயின் மீது இருக்கிற அன்பை வெளிப்படுத்தும் விதமாக ரஜினிகாந்த் பாடுற பாட்டு பட்டி தொட்டி எல்லாமே ஹிட் ஆச்சுங்க. என்னதான் இந்த பாட்டுக்கு இளையராஜாவோட இசை ஒரு ப்ளஸ் பாயிண்டாக அமைஞ்சிருந்தாலுமே கூட இயேசுதாஸோட தெய்வீக குரல் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாங்க. வாலியோட ஃபேவரட் பாட்டும் இந்த பாட்டு தானாமா. சரி, இப்போ அப்படி இந்த பாட்டுக்கு என்ன சிறப்பு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இந்த பாட்டோட வரிகளை திருச்சியில் இருக்கிற ஐயப்பன் கோயில் கல்வெட்டில் செதுக்கி வச்சிருக்காங்களாமா. செதுக்குனது மட்டும் இல்லாமல் அந்த கல்வெட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு சுவிட்ச் இருக்குமா. அதை ஆன் பண்ணுனா அந்த பாட்டு ஒலிக்குமாமா. அந்த பாட்டை அப்படி ஒலிக்க விட்டுட்டு கண்ணை மூடி தியானம் செஞ்சால் மெய் மறந்து பழைய நினைவுகளுக்கே நம்மளை கொண்டு போகுமாமா. ஒரு ஸ்டேஜில் கூட தனுஷ் சொல்லுவார் பார்த்தீங்களா, அம்மானா யாருக்கு தான் பிடிக்காது, நாய் பூனைக்கு கூட தான் அம்மானா பிடிக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி அம்மாவை பற்றி வந்த பாடல்கள் எல்லாமே எமோஷ்னலாகவும் சரி சென்டிமெண்டலாகவும் சரி இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. அதுலேயும் இந்த பாட்டை நம்ம இப்போ கேட்டால் கூட மனசுக்குள்ளே அம்மாவோட நினைவு ஒரு செகண்ட் எல்லாருக்குமே வந்துட்டு போகதாங்க செய்யும். இப்படி ஒரு பாட்டை எழுதின வாலி அதை நினச்சி பெருமைப்பட இன்னொரு காரணமும் இருக்குதாமா. அதாவது இந்த பாட்டு வரிகள் பதிக்கப்பட்ட அதே கோயிலில் தான் ராஜாஜி எழுதின குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா அப்படிங்கிற பாட்டோட வரியும் பதிக்கப்பட்டிருக்குதாமாங்க. அதனால தான் இந்த பாடலை தன்னோட வாழ்நாளில் மறக்கவே முடியாது அப்படின்னு வாலி கருதியிருக்காரு. உங்களுக்கு இந்த பாட்டை கேட்கும்போது என்னெல்லாம் ஞாபகம் வரும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.